என்னாச்சு சூசு பாப்பாக்கு? ஆ, என்னாச்சு? உடம்பு கிடம்பு சரியில்லையா? சரி, பெட்ரூம் போல். எங்கேயோ நாய் குலைக்குமா? என்னாச்சு பிள்ளைக்கு? சரி, வெளில போயிடுச்சு. இப்படிலாம் நீ உருட்டுனா தான் உனக்கு நல்லா இருக்குன்னு அர்த்தம் உடம்பு. சரியா? அம்மா பயம் கட்டாத, அமைதியாக படுத்து. உள்ள என்ன இருக்குது? நேற்று ஊர்லேருந்து வேணும் சாமான் உள்ள தூக்கி வச்சுருக்கேன். ம், போய் உன் இடத்துல படுக்க போறியா? உன் இடம் ஃப்ரீயாக தான் இருக்குது, படுத்துக்கோ. போ போ, உள்ளே படுத்துக்கோமா. படுத்துக்கோன்னு சொல்ல மாட்டாம்மா. எம்மாடி, எங்கே போகிறீங்க? நீ அங்கே படுத்துக்கோ போ. ஃப்ரிட்ஜ் மேலே வாழைப்பழம் இருக்குது, வேணும்? பனானா வேணுமா? ஏன்டி சமத்தா இருக்க? அப்படியே கொலைப்ப, கேட்டு அடம் பிடிப்ப, இப்படி கண்ணை உருட்டி சொல்லட்டி சொல்லட்டி பார்ப்ப. என்ன ஆச்சா பட்டுக்கு? ஏண்டி அம்மா? ஆ பாரு, நீ சேட்டை பண்ணால் தான் சுஸ்கா அழகு, அப்போ தான் சுஸ்கா நல்லா இருக்க. நீ அமைதியாக இருந்தேன்னு வச்சுக்கோயேன், அம்மாவுக்கு திக்கு திக்குன்னு இருக்கு, பிள்ளைக்கு என்னாச்சு, ஏன் பிள்ளை இப்படி இருக்குது அப்படின்ட்டு யோசனை பண்ணிகிட்டே இருப்பாம்மா. ஹாஸ்பிட்டலுக்கு போவோமா? அங்கே போனால் அவரை பயம் காட்டுவேன் டாக்டரை. ஃபஸ்ட்டாவது கொஞ்சம் நல்லா பார்ப்பாங்க, கொஞ்சம் நல்லா சொல்லுவாங்க. ஏண்டி அம்மா தூக்கமா? வயிறு சரியில்லையா பாப்பா? வயிறு வலிக்கியா? ஏம்மா சூசு மா பள்ளிமா பள்ளிமா சுஸ்கா புச்சா. எங்கள் அம்மா எங்கள் அம்மா எங்கள் அம்மா எங்கள் அம்மா எங்கள் அம்மா தங்கம்மா. ம் தெரியுமா? Sick sick tick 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 tick. ராத்திரி நான் எப்போ எந்திரிச்சு பார்த்தாலும் நீ முழிச்சே தான் இருக்கிற, தூங்க மாட்டேங்கிற. கண்ணக்கரை உருட்டி உருட்டி முழிச்சு கிடக்க. அப்புறம் தூங்காமல் இருக்கிற டயர்டா. சரி இப்போ தூங்கு, தூங்கி எந்திரிச்சு பார்க்காம இல்லை சாப்பிடுதா சாப்பிடலன்ட்டு. சரியா? நான் சொல்லு தங்க முடியலன்னா அம்மாக்கு, அம்மா வயிறு வலிக்குமா, அம்மா கை கால் வலிக்குமா, கொமட்டுதுமான்னு சொல்லு, அம்மா உனக்கு வைத்தியம் பார்க்க. சரியா? பாப்பா பட்டு பாப்பா.
காய்ச்சல் பாப்போமா? ம் தெர்மாமீட்டர் எடுத்து வந்து காய்ச்சல் பார்க்கவா? பதறுவிய, பயப்படக்கூடாது சரியா? ஆ உன் அம்மா என்ன பண்ண ஊசியை போட போகிற? அம்மா அம்மாவுக்கு ஊசியெலாம் போட தெரியாது. டெம்பரேச்சர் மட்டும் பார்ப்போம், பிள்ளை காய்ச்சடிக்க என்னன்னு பார்ப்போம். ஆமாம், பார்க்கணும்ல காய்ச்சடிக்கா இல்லையான்ட்டு. அந்த பையன் தான் கொடுத்தானா உனக்கு? அவன் சாக்ஸை கீக்ஸை முழுங்குனியா? அவன்கிட்டயும் சொல்லியாச்சு, தம்பி சாக்ஸை ஓரமாக போடு, சூஸ்கா தூக்கிட்டு அலைவான்ட்டு. உள்ளே என்ன இருக்குது வயிற்றுக்குள்ளே? பஜக் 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 புஜக் புஜக் புஜக்.